வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு ஒவ்வொரு பர்சனுக்குமே நடக்கக்கூடிய பிரச்சனைகள். இன்றைக்கி இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து கண் திருஷ்டி அப்படின்னு நம்பி எனக்கு நான் எதுவுமே சாதிக்க முடியல, எனக்கு பயங்கரமான திருஷ்டி, எப்போ பார்த்தாலும் சொல்லுவாங்க நான் எது செஞ்சாலும் திருஷ்டி, நல்ல ட்ரெஸ் போட்டு போட்டால் எனக்கு திருஷ்டி வந்துடுது, இல்லைன்னா ஏதாவது ஒரு பொருள் வாங்கினேன்னா கூட எனக்கு திருஷ்டி வந்துடுது அப்படின்வாங்க. இதெல்லாம் உண்மைதான், உண்மை இல்லைன்னு கிடையாது. கண்டிப்பாக திருஷ்டின்றது வந்து இருக்கவே செய்யுது. அதே மாதிரி வந்து நிறைய நம்மளுக்கு வந்து சோம்பல்தனம், சோம்பல்தனம் இந்த சென்ஸ் வந்து நம்ம இப்போ வந்து ஜென்ரலி வந்து ஒரு பிரம்ம முகூர்த்த டைமில் நம்ம ஏர்லி மார்னிங் எழுந்துக்கிட்டோம் அப்படின்னா த்ரீ தேர்ட்டி டு ஃபைவ்க்குள்ளே எழுந்து நம்ம வந்து ஒரு வே ஒரு காரியம் நம்ம செய்யணும்னு முடிவு பண்ணிவிட்டு டெய்லி எழுந்து அந்த டைமில் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி உக்காந்தோம் அப்படின்னாலே வந்து டெய்லி சேம் டைமில் உட்காரும்போது energy வந்து நம்மளுக்கு ரொம்ப கோஆப்ரேட் பண்ணும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் வந்து நம்மளுக்கு என்ன தோணும்னா, ஒரு பத்து நாள் எழுந்துப்போம், ஏதாவது ஒரு விஷயம் வேணும்னு நம்ம மெடிடேஷன் பண்ணுறதுக்காக நம்ம பிரம்ம முகூர்த்த டைமில் எழுந்துக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ஒரு பத்து நாள் எழுந்துப்போம், ஒரு பதினஞ்சு நாள் எழுந்துப்போம், திரும்பி வந்து ஓகே ஒரு நாளைக்கு தூக்கம் வந்துடும், நம்மளால் வந்து எழுந்துக்க முடியாது, நம்ம உடம்பே சொல்லும் வேணாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் சொல்லும். ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்மளால் ஒழுங்காக செய்ய முடியறதில்ல. ரொம்ப ரேர் பீப்புளுக்கு தான் வந்து அந்த நாற்பத்தெட்டு நாள் ஒரு ஒரு தவம் மாதிரி வச்சுக்கிட்டு அதே டைமுக்கு எழுந்து எல்லாத்தையும் பண்ணுறது எல்லாமே வந்து கரெக்டாக நடக்கிறது வந்து ஒரு சில பீப்புள் வந்து பண்ணுவாங்க, பண்ண மாட்டாங்கன்னு கிடையாது, இருக்கு இருக்கிறாங்க, அப்படி பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஒரு பத்து நாள் எழுந்துப்பாங்க, அப்புறமா வந்து சரி நாளைக்கு பார்த்துக்கலான்னு தூங்கிடுவாங்க. ஒரு வேலை வந்து ஏன் நடக்கலைன்னா நம்மளால் வந்து கன்சிஸ்டிங்காக கரெக்டாக அதே மாதிரி எழுந்து ஒரு ஒரு பர்டிகுலர் டைமில் எழுந்துக்கிறோன்னா அதே மாதிரி பர்டிகுலர் டைமில் எழுந்து நம்மளால் செய்ய முடியாமல் போகிறதுக்கு தான் நம்மளுக்கு சில வேலைகள் நடக்காமல் போகிறதுக்கு காரணம். எல்லாருக்குமே எல்லா வேலைகளும் நடக்கும், ஆனால் நம்மளுக்கு அந்த நம்பிக்கை, அந்த சோம்பேறித்தனம், இது மெயின் வந்து சோம்பேறித்தனத்துக்காக சொல்கிறோம். ஏன் அந்த சோம்பல் வருது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து நம்முடைய ஃபைவ் எலிமெண்ட்ஸ் வந்து பாடியில் வந்து பேலன்ஸ்டாக இல்லை, நம்முடைய energy பே energy body டிஸ்டர்ப் ஆகிருக்கு, ஆரா டிஸ்டர்ப் ஆகிருக்கு, ரொம்ப பாடியில் வந்து வீக்னஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால், அந்த மைண்ட் வந்து ரொம்ப ப்ரெஷர், மென்டல் ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னாலும், எனர்ஜியில் இம்பேலன்சஸ் இருக்குது அப்படின்னாலுமே வந்து நம்மளால் அந்த மாதிரி கரெக்டாக கன்சிஸ்டண்ட்டாக ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு ஒரு வேலையை செய்ய முடியாமல் பிரேக் வந்துடும்.
அப்போ நம்ம நினச்சிட்டே இருப்போம், நான் வந்து ஒவ்வொரு வாட்டியும் நான் இந்த வேலை நடக்கணுன்றதுக்காக நான் வந்து பிரம்ம முகூர்த்த டைமில் எழுந்துக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் எழுந்துக்க முடிய மாட்டேங்குது, சோம்பேறித்தனம் வந்துடுது உடம்புல. அந்த சோம்பேறித்தனம் ஏன் வருதுன்னே எனக்கு தெரியல, எதுதான் என்னை தடுக்குதுன்னே எனக்கு புரியல அப்படின்னு பேசுவோம் நம்ம நிறைய, இல்லையா? அப்போ வந்து எது வந்து இந்த விஷயங்களை தடுக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லா energy இம்பேலன்சஸும் ஆரா பாடியில் நடக்கிற இம்பேலன்சஸ், சக்ராஸில் நடக்கிற இம்பேலன்சஸ் எல்லாம் தான் இதுக்கெல்லாம் காரணம். ஒன்று தான் நம்ம பர்டிகுலர் சொல்ல முடியாது. மே அப்போ வந்து எல்லாத்தையும் ஃபோர்ஸ் பண்ணி எழுந்துக்கிறதுக்கு உடல் வந்து நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். அதுக்கு வந்து ஹெல்த்தில் வந்து நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகிறது, உடலில் சோம்பேறித்தனம் அஃபெக்ட் ஆகிறது, இது எல்லாமே. இன்னொன்று வந்து கண் திருஷ்டி சொல்லுவோம். எல்லாத்தையுமே போக்குறதுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு முறை, ஒரு சின்ன முறை. இது வந்து நம்ம ரெகுலராக நம்ம பண்ணலாம், இதில் ஒரு தவறுமே கிடையாது. இதுக்கு என்னெல்லாம் வேணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடுக்காய், கொட்டாங்கச்சி, ஒரு வசம்பு. வசம்புன்னு தெரியும் இல்லையா, வசம்பு. ஸோ இது மூணு ஐட்டம் இருந்தால் போதும். யாருக்காக நம்ம நம்ம பண்ணுறோமோ அவங்களுடைய ஒரு முடி, தலைமுடி வந்து ஒன்று வேணும் இதில். ஸோ இப்போ நம்மளுக்கு நல்ல ஒரு energy body வந்து கிளென்ஸ் ஆகி நம்முடைய ஆறாலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், நம்ம உடல் சோம்பேறித்தனம் போகணும், மைண்டு வந்து ப்ரெஷர் மாறணும், மைண்டு மென்டல் டென்ஷன் இல்லாமல் இருக்கணும். நம்ம ஒரு வேலை நம்ம நினச்சோன்னா அதை நம்மளால் செஞ்சுக்க முடியணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம செஞ்சுக்க வேண்டிய ஒரு சின்ன விஷயம், வீட்டிலையே நம்ம வந்து செஞ்சுக்க வேண்டிய முறை என்னன்னு பார்த்திங்கன்னா, ஒரு கடுக்கை எடுத்துக்கோங்க. அடுப்பு எரிய வச்சு அந்த அடுப்பில் வந்து அந்த கடுக்காயை போட்டு சுடணும். சுட்டிங்கன்னா அது கறி மாதிரி ஆகிடும். அந்த அப்படி சுடுறதுக்கு இல்லைன்னா நீங்கள் வந்து இது எடுத்துக்கோங்க. இப்போ தான் க கோல் கிடைக்கிது இல்லையா, அயன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்கள்ல அடுப்பு கறி. அந்த கறியை வாங்கிட்டு வந்து கொஞ்சம் நீங்கள் அதை அதை வந்து நெருப்பாக்கிக்கோங்க. கறி கறியை நெருப்பாக்கிக்கிட்டு அந்த நெருப்பில் வந்து போடுங்க. ஏன்னா இன்றைக்கி கேஸ் தவிர கிடையாது வேறு எதுவும். ஆனால் கேஸில் சுடக்கூடாது, அதனால் சொல்கிறேன். அந்த அட கறியை சுட்டு அதில் வந்து இந்த கடுக்காயை போடுங்க. ஒரு கொட்டாங்கச்சி கொஞ்சம் போடுங்க, வசம்பு, கடுக்காய், கொட்டாங்கச்சி, வசம்பு மூணுத்தையுமே சுடணும். சுட்டிங்கன்னா அப்படியே கருகி அது வந்து கறி மாதிரி ஆகிடும். அதை பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. தனித்தனியாக எடுத்துக்கிட்டு சேம் அளவு மூணுத்தையுமே நீ கடுக்காயை சுட்டு நல்லா கருக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரே அளவாக இருக்கட்டும் மூணுமே. அப்புறம் வந்து கொட்டாங்கச்சியை சுட்டு கருக்கி அந்த கறி மாதிரி அதை எடுத்து வச்சுக்கோங்க. வசம்பு வசம்பை சுட்டு கறி மாதிரி ஆக்கி அதை எடுத்து வச்சுக்கோங்க. மூணு சாம்பலும் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா? மூணு சாம்பலையும் தனித்தனியாக ஒரு ஒரு டப்பாவில் போட்டுக்கோங்க. இப்போது யாருக்கு வந்து நம்ம யாருக்கு வந்து இந்த ஒரு ப்ராசஸ் நம்ம பண்ணணுமோ அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஒரு முடி. இது வந்து யாருக்கு பண்ணால் அவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா அவங்களுடைய முடியை போட்டிருக்கீங்க, இதில் அவங்களுடைய டிஎன்ஏ இருக்கும். அதனால் கம்ப்ளீட்டாக வந்து அவங்களுடைய அவங்களுடைய முடி தான், யாருக்கு வேணுமோ அவங்களுடைய முடி. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நான் எனக்கு பண்ணிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மூணுத்தையும் மூணு கடுக்கா சாம்பல், கொட்டாங்கச்சி சாம்பல், வசம்பு சா வசம்பு சுட்டது மூணுமே சாம்பல் பேஸில் நம்மக்கிட்ட இருக்குது. நாலாவது வந்து ஒரே ஒரு முடியை வந்து அது மேலே போட்டு அதையுமே கருக்கிக்கிட்டோம். ஒரே ஒரு முடி அதை நம்ம பார்த்து மெதுவாக வந்து கருக்கிக்கணும். அடுப்பில் சுடக்கூடாது, அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எதுலையா ஒன்றில் பிடிச்சிக்கிட்டு அப்படி இது பண்ணால் உடனே அப்படி ஜஸ்ட்டு வச்சாலே பொசுங்கிடும். நம்ம கடுக்காய் சுட்டு எடுத்துகிட்டு அது மேலே நீங்கள் வச்சிங்கன்னா கூட அப்படியே பொசுங்கிடும் அந்த சூட்டுக்கே இந்த முடின்றது. அதனால் அது பெரிய கஷ்டப்பட வேண்டிய வேலை கிடையாது. எடுத்துக்கிட்டு இப்போது மூணுமே ஈ ஈக்குவல் அந்த ஒரு முடியோடதையும் வச்சுக்கிட்டு ஈக்குவலாக க ஈக்குவலாக எடுத்துக்கிட்டு சாம்பலை பசு நெய், பசுவோட நெய் கவுகி இப்போ கிடைக்கிது இல்லையா, அதை வந்து அதில் கொஞ்சம் கலந்து வச்சுக்கணும். கொஞ்சமாக போதும், மிச்சதெல்லாம் நீங்கள் சுட்டு வச்சுக்கோங்க. அதை வச்சுக்கோங்க. நம்மளுக்கு எவ்ரி தேர்ஸ்டே தான் இது பண்ணணும். இது எப்போ பண்ணணும்னு கேட்டிங்கன்னா எவ்ரி தேர்ஸ்டேஸ் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி தான் இதை பண்ணணும். அதனால் இதை சுட்டு வச்சுக்கலாம் நீங்கள். அதை வந்து அன்னன்னைக்கு கொஞ்சோண்டு பசு நெய்யை வச்சு கலந்துட்டு நம்ம வந்து உள்ளங்காலில் ரெண்டு சொட் ரெண்டு உள்ளங்கால்லையும் ரெண்டு உள்ளங்கையிலையும் தலை உச்சந்தலையிலையும் அஞ்சு பிளேஸில் வந்து இதை வைக்கணும் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி. என்ன சொல்லணும், அது வைக்கிறதுக்கு முன்னாடியே என்ன சொல்லணும், இதை சுட்டு வச்சுக்கிட்டு நம்ம கையில் இதெல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ரெடியாக என் உடலில் உள்ள தீமைகளும் எனது ஆற்றல் உடலில் உள்ள தீமைகளும் விலகி சுத்தமானேன் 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 அப்படின்னு த்ரீ டைம்ஸ் சொல்லணும். என்ன சொல்லணும்? எனது உடலில் உள்ள தீமைகளும் எனது ஆற்றல் உடலில் எனர்ஜி பாடியில் இருக்கக்கூடிய தீமைகளும் விலகி சுத்தமானேன் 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 அப்படின்ட்டு த்ரீ டைம்ஸ் சொல்லிவிட்டு அப்படியே மனசார உள்ள நினச்சிக்கிட்டு இறைவனை பஞ்சபூதங்களை நினச்சிக்கிட்டு நம்ம ரெண்டு உள்ளங்காலையும் ஒரு ஒரு சொட்டு நம்ம பொட்டு வைக்கிற மாதிரி கண்மை வைப்பாங்களே திருஷ்டிக்கு, அந்த மாதிரி உள்ளங்காலில் உள்ளங்கையில் உச்சந்தலையில் அஞ்சு பிளேஸில் வச்சுட்டு அப்படியே நம்ம தூங்கிட வேண்டியது தான். வேறு ஒன்றுமே நீங்கள் செய்ய வேண்டியது கிடையாது. ஸோ இது என்ன பண்ணும், நம்முடைய டிஎன்ஏ லெவலில் போய் இது வந்து கிளென்ஸ் பண்ணும். இது அதனால் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ரெமெடி. நம்மளுடைய சோம்பேறித்தனத்தை, நம்முடைய கண் திருஷ்டியை, நம்முடைய energy பாடியை, நம்முடைய வீக்னஸை, நம்முடைய மென்டல் ப்ரெஷரை, energy இம்பேலன்ஸை எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு சின்ன விஷயம் இது. அதே மாதிரி நம்முடைய பாடியில் வந்து physical body, astral body, spiritual body எல்லாத்தையுமே கிளென்ஸ் பண்ணி கொடுக்குமா இது. அதனால் வந்து இது ரொம்ப ஈஸியான முறையும் கூட. இது வந்து ஓன்லி தேர்ஸ்டே மட்டும்தான் பண்ணணும். எத்தனை நாளைக்கு பண்ணணும்னா மினிமம் வந்து ஒரு த்ரீ வீக்ஸ் பண்ணிங்கன்னாவே உங்களுக்கு நிறைய பாடியில் சேஞ்சஸ் தெரியும். இது எனக்கு நல்லா இருக்குன்னா எவ்ரி தேர்ஸ்டேஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு வாரம் பிரேக் வந்துடுச்சு, இதுக்கு பீரியட்ஸ் வந்துச்சு, இதெல்லாம் கணக்கு ஒன்றும் கிடையாது. இதுக்கு இங்கே எப்போ வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். தேர்ஸ்டேஸ் மட்டும்தான் பண்ணணும், அவ்வளோதான். எத்தனை வாட்டி வேணால் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கலாம். மூணு வாரம் பண்ண அப்புறம் ஒரு மூணு வாரம் கேப் வந்துச்சு, அப்புறம் நான் பண்ணிக்கலாமா? தாராளமாக பண்ணிக்கலாம். தேர்ஸ்டேஸ் மட்டும் இது பண்ணிக்கோங்க. இதில் இன்னொரு பின் குறிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ யா இப்போ நம்ம இருக்கோம், நம்முடைய குழந்தைங்களுக்கு பண்ணணும் அப்படின்னும்போது அவங்களுடைய முடி தான் வைக்கணும். யாருக்கு செய்கிறோமோ அவங்களுடைய முடியை வச்சு செஞ்சுட்டு நம்ம சொல்லும்போது கூட என்ன பண்ணணும், எனது உடலில் உள்ள சொன்னோம் இல்லையா, எனது மகன் பேர் சொல்லி மகன் உடலில் உடலில் உள்ள தீமைகளும் அவங்களோட பேர் சொல்லி அவங்க உடலில் உள்ள ஆற்றல், உடலில் உள்ள தீமைகளும் வில விலகி சுத்தமான சுத்தமானார்கள் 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 அப்படின்றத நீங்கள் வந்து அவங்க யாருக்கு பண்ணுறீங்களோ அவங்க பேரை சொல்லி சொல்லணும், அவ்வளோதான். இது ஒரு ரெண்டு சென்டென்ஸ் தான், நம்ம நார்மலாக பேசுகிற விஷயந்தான். அதை வந்து நம்ம யாருக்கு பண்ணுறோமோ அவங்களோட பேரை வச்சு நம்ம சொல்லணும் அப்படின்றது மைண்டில் வச்சுக்கோங்க. நம்மளுக்குன்னும்போது நம் எனக்குன்னு சொல்கிறோம், நம்ம அவங்க குழந்தைங்களுக்கோ யார் நம்ம குழந்தைங்களுக்கு செய்யும்போது அவங்களுக்கு அவங்க பேரை சொல்லி நம்ம சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு சொல்ல தெரியாதுல்ல, அதனால நம்ம அதை சொல்லணும். இப்போ எந் எவ்வளோ ஏஜ்னாலும் பண்ணலாம், இது வந்து ஒன்றுமே இது கிடையாது. பிறந்த குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே பண்ணலாம் நம்ம. அதனால் ஏஜ் ஏஜ் லிமிட்டேஷன்லாம் ஒன்றுமே கிடையாதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதிலேருந்து எத்தனை விதமான பிரச்சனைகள் சொன்னாலும் அதுலேருந்து எல்லாமே நீங்கள் வெளியில் வருவீங்க. உங்களுக்கு அவ்வளோ வந்து பெனிஃபிட்ஸ் தெரியும். ஏன்னா த்ரீ வீக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு எங்களுக்கு வந்து கமெண்ட்ஸில் தயவு செஞ்சு சொல்லுங்கள் எப்படி இருந்தது இது பண்ணிக்கிட்டு அப்படின்னு. ஏன்னா இதை விட ஈஸியான வேலை எதுவுமே கிடையாது நம்மளுக்கு. நம்மளுக்கு எல்லா விஷயத்துக்கும் வந்து ரொம்ப சிம்பிள் ரெமெடிஸ் தான் கொடுத்துட்ருக்கேன். இந்த ரெமெடி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.